வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஈச்சர் ஐம்பத்தாறு அறுபது டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஈச்சர் ஐம்பத்தாறு அறுபது வந்து தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே நாற்பத்தி எட்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கமலந்த டயர், நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த ஈச்சர் டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஈச்சர் டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பம்பருமே பெட்டுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது மற்றபடி வந்து வண்டி பாருங்க ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. வண்டி அதுவும் பார்த்தீங்கன்னா பிடிஓலாம் வந்து இது வரைக்கும் சீல் பிரி கிடையாதுங்க. பிடிஓ பயன்படுத்தாத வண்டிங்க. ஷோரூம் கண்டிஷன் டிராக்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலாக இருந்தாலும் இருபத்தஞ்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சில் எடுத்த வண்டி மாதிரியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த ஈச்சர் ஐம்பத்தாறு அறுபது டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஈச்சர் ஐம்பத்தாறு அறுபது டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நகலே விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.